ஐயா, நாங்கள் கவனமாக தான் இருந்தோம். அவன் எங்கேருந்து வந்தானே தெரியலை. ஆனால் சிலை கைமாறினதுக்கு அப்புறம் தான் வந்திருக்கணும். சிலை திருடு போகும் நாங்கள் எதிர்பார்க்கலையா.
ஏய், என்ன சத்தம் போட்டு சொல்லு, ஊருக்கே கேட்கட்டும். ஏண்டா ஊர் முழுக்க காட்டுக்குள்ள திருவிழா கூடி இருக்கு. அந்த அன்பு பையன் மட்டும் எப்படி அங்க தனியா வருவான்? எனக்கு என்னமோ அந்த கண்ணன் பையன் தான் இவனை அடி வாங்க அனுப்பிட்டு மதுரையில போய் சிலையை திருடிருப்பானோ? ஆமா, அவனுக்கு கூட்டாளிங்களா ஒருத்தவன் நம்மகிட்ட வேலை செய்யறான்ல, அவன் காதுல விழுற மாதிரி ஏதாவது பேசுறீங்களா?
அப்படிலாம் இல்லையா, அவன் நம்ம சொல்கிற சின்ன சின்ன வேலையில செஞ்சுட்டு போயிடுவான். அதுக்கு மேலே அவனுக்கு ஒன்றும் தெரியாதியா.
எல்லாம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே சொல்லு. ஆனா பிரச்சனை இவ்வளவு பெருசா கொண்டு வந்து விட்டு நிக்கிறீங்களா? துற வந்தாண்டா என்னடா பதில் சொல்ல அந்த ஆளுக்கு? ஐயோ வந்துட்டானே ஐயா.